உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த 2025 வரக்கூடிய இந்த அக்டோபர் மாதம் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு, அதாவது காலப்புருஷ தத்துவத்துப்படி ரெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக பார்த்துட்ருக்குறேங்க. அப்போ இந்த ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு, அதாவது இந்த உடைய அக்டோபர் மாதம் பார்த்தா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கறதை விட உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். இதுக்கு நம்ம என்ன ஆதாரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாகவே அதாவது ரிஷப ராசி யாருடைய ராசி அப்படின்னு பார்த்தா சுக்கிரனுடைய ராசி. சுக்கிரன் பொதுவாக யார் அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோம், உனக்கு என்னப்பா சுக்கிரன் தசை அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் போய் பாருங்கள், இப்போ உங்கள் ராசிக்கு நாலாவது பாவகத்தில் உட்காந்துருக்கிறார். நாலாம் இடம்ன்றது அதாவது அம்மாவுடைய வீடு, மாதுரை ஸ்தானம். அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ நாலாம் இடம்னு சொல்கிறது சுகஸ்தானத்தில் போய், அது குறிப்பாக சூரியனுடைய வீட்டில் உட்காந்துருக்கிறார் பார்த்தீங்களா. அப்போ இந்த மாதத்தில் 9 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மண்மனை சார்ந்த விஷயங்கள் ஏதாவது கிரயம் பண்ணுறது, வாங்கிறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, புதுப்பிக்கிறது, அதாவது எடுத்து கட்டுறது, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு 9 தேதி வரைக்கும் சூப்பராக இருக்கும். அப்போ அந்த 9 தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலாவது பாவகத்திலிருந்து ஐந்தாவது பாவகத்துக்கு போகிறார். ஐந்தாம் இடம் சொல்கிறது வந்து புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானம் மட்டும் இல்லை, பூர்வ புண்ணியஸ்தானமும் கூட ஐந்தாம் இடம் தான். அப்போ அந்த ஐந்தாம் படை வீட்டுக்கு போய் உட்காரும்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பொதுவாகவே ஐந்தாம் இடம்னா என்ன சொல்கிறோம், புத்திரஸ்தானம். அப்போ எனக்கு திருமணம் அதாவதுன்றது ஒரு பக்கம் நடந்ததுங்க, அது ஒரு பக்கம் விட்டுருங்க, எனக்கு திருமண வாழ்க்கை பிரச்சனை இல்லை, எனக்கு புத்திர பாக்கியத்தில் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு புதன் வீட்டில் போய் சுக்கிரன் உட்காரும்போது, ஏன்னா புதன் வந்து யாருன்னா ஞானக்காரகன், பொதுவாகவே மூலக்காரகன் சொல்லுவாங்க. அதுக்கு தான் புதன் என்ன சொல்லுவாங்க, ஞானக்காரகன், அறிவுக்காரகன், புத்திக்காரகன், கல்விக்கு அதிபதி புதன் சொல்கிறோம். அப்போ அந்த கல்விக்கு அதிபதி ஞானக்காரன் வீட்டில் போய் உங்களுடைய சுக்கிரன் போய் என்ன பண்ணுறாருன்னா நீச்சம் அடைகிறார்.
அப்போ ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைகிறார். அப்போ கிட்டத்தட்ட 9ஆம் தேதிக்கு மேலே இந்த மாதம் 31ஆம் தேதி வரைக்குமே கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 31ஆம் தேதிக்கு மேலேயே அவர் வந்து அங்கே நீச்சத்தில் தான் உட்காந்துருப்பார். அப்போ நீச்சத்தில் உட்காரக்கூடிய ஒரு கட்ட சுக்கிர பகவான் யார் கூட இணைகிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகஸ்தானத்துக்கு அதிபதி சூரியனோட போய் இணைகிறார். சூரியன்றவர் யாருன்னா ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், கௌரவத்தை பார்க்குறவர். மேக்சிமம் சூரியனோட பொறுத்த வரைக்கும் யாருமே அவ்வளோ சீக்கிரம் இணைய முடியாது, சேர முடியாது. அவர் கூட போய் இணைகிறார். அப்போ இணையும் போது ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா மாத பலன் நிர்ணயிக்கக்கூடியவர் யாருன்னா அதாவது சூரியன் தான். அந்த சூரியனோட சுக்கிரன் போய் கை கொக்கிறார். அப்படிவே சேரும்போது அப்போ என்ன பண்ணுறார் அப்படின்னா உங்களுக்கு அந்த வாரிசு எதிர்பார்க்குறவங்களுக்கு அந்த வாரிசு யோகத்தை ஓரளவுக்கு கொடுக்குறாரு. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா வளர்ச்சி கொடுக்குறாரு. அது போக இன்னைக்கு ரிஷப ராசி காலப்புருஷத்துக்கு ரெண்டாவது ராசி இல்லையா? அப்போ அந்த ரெண்டாவது ராசின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முகம், கண், அது போல் பார்த்தீங்க அப்படின்னா வாய், இதுக்கு சார்ந்த இடம் தான் ரெண்டாம் இடம். அதாவதுன்றது முகம், கண், வாய். இந்த மூணு பிரச்சனைகள் ஏதாவது ரிஷப ராசிக்காரங்களுக்கு இருந்தது அப்படின்னா அது உடனே நீங்கள் பார்த்துக்கிட்டா அது மழை போல் வர வேண்டிய விஷயம் கூட உங்களுக்கு பனி போல் கண்டிப்பாக சரியாயிடும். அது வரட்டுங்க நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது சிறுசு கூட பெருசாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால் யோசனை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிரச்சனை நமக்கு இருக்குதுன்னா அது உடனே நீங்கள் கண்டிப்பாக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுங்க, சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமா பார்க்குறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பார்வை உண்டு. இப்போ பொதுவாக ராகு கேதுக்கு 3 7 11, குரு பார்வை 5 7 9, சனி பார்வை 3 7 10, செவ்வாய் பார்வை பார்த்தா 4 7 8. அப்போ செவ்வாய் வந்து துலா ராசியில் உட்காந்து உங்கள் ராசி தான் 8ஆம் இடமா பார்க்குறாரு. 8ஆம் இடம் சொல்கிறது வந்து ஆயுள் ஸ்தானம். அது போக 8ஆம் இடம் ஒரு மனிதனுக்கு வலுத்தா மட்டும்தான் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, பூமி வாங்குறது, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட இடம். 8ஆம் இடம்ன்றது ஆயில், உடல் உறுப்புகள். அது வந்து ஓரளவுக்கு, ஏன்னா ஆயுள் ஸ்தானம் நல்லா இருக்கணும்னா 8ஆம் இடம் நல்லா இருக்கணும். அப்போ அந்த செவ்வாய் உங்கள் ராசி பார்க்குறாரு. அது போக செவ்வாய் உங்கள் ராசி பார்க்கும்போது இந்த கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. 27 தேதி வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் உங்கள் ராசி பார்க்குறதுனால மைண்டில் வச்சுக்கோங்க, ஒன்று ஹெல்த் பிரச்சனை கண்டிப்பாக குறையும், கடன் பிரச்சனை கண்டிப்பாக கொஞ்சம் குறையும். இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 8ஆம் இடம் நல்லா இருக்கிறதுனா மண்மனை சார்ந்த விஷயங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும், சரிங்களா? அப்போ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரிஷப ராசிக்கு சனியுடைய பார்வை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி 3ஆம் பார்வை தான் பார்க்குறாரு. நான் முன்னே சொன்னேன் சனி பார்வை 3 7 10. அப்போ மீனத்தில் இருந்து சனி பார்வைன்றது உங்கள் ராசி 3ஆம் இடமா பார்க்குறாரு. அப்போ சனி பார்வைப்பட்ட கோடி நன்மை.
சனி தடுப்பார், எவர் கொடுப்பார். சனி ஒரு விஷயம் கொடுக்கறது யாராலையுமே தடுக்க முடியாது. அப்போ சனி உங்கள் ராசி பார்க்கறதுனால தொழில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? சனி பார்வை உங்கள் ராசி பார்க்குறாரு இல்லையா? உங்கள் ராசிக்கு சனி 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறார் இல்லையா? நிச்சயமாக சனி பார்வைப்பட்டால் கோடி நன்மை. நிறைய பேர் சொல்லுவாங்க சனி கெட்டவன், கஷ்டத்தை மட்டும் தான் கொடுப்பான்னு. அப்படிலாம் கிடையாது. சனி வந்து லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான். நல்லதோ கெட்டதோ அது உடனே செயல்படுத்துகிற ஒரு யாருனாலும் சனி மட்டும்தான். அதனால் சனி பகவான் உங்கள் ராசி பார்க்குற காலம் நிச்சயமாக உங்களுக்கு நல்லது. இப்போ அது போக செவ்வாய் பகவான் உங்கள் ராசி பார்க்குறாரு. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் பார்த்தா நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் சூப்பராக இருக்கும். சரிங்களா? அப்போ இது போக உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான், தனஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான் உங்களுக்கு இந்த மாதம் 17, அதாவது வந்து 17ஆம் தேதி குரு பகவான் வந்து அதிசாரம் வாங்கி உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு போகிறார். ஒரு மனிதனுக்கு வந்து அதாவது பணம் கொடுத்து தான் உதவி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. தோளை தட்டி கைப்பிடிச்சி நான் இருக்கிறேன், நீங்கள் தைரியமாக இருங்க, இது பண்ணுங்க, நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு ஒருத்தர் சப்போர்ட் கொடுத்தா அதுவே நமக்கு அது ஒரு கோடி ரூபாய்க்கு சமந்தான். அப்போ உங்களுக்கு குரு பகவான் எங்கே உட்கார்றான்னு பார்த்தா 17ஆம் தேதிக்கு மேலே கடக ராசியில் போய் தைரியஸ்தானத்தில் உட்கார்றார். உங்கள் ராசிக்கு தைரியஸ்தானத்தில் உட்கார்றார். அப்படி உட்காரும்போது என்ன பண்ணுறாருன்னா, இதுக்கு முன்னாடி இந்த கடன் பிரச்சனைனால கவலைப்பட்ட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இதுக்கு மேலே நம்மளால் முடியும், கடன் கட்டி வெளியில் வந்துடுவோம், தொழிலில் ஆரம்பிச்சிருவோம், 4 பேர்த்துக்கு முன்னாடி கௌரவமாக நம்ம வாழ்ந்துருவோம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையை உங்களுக்கு குரு கொடுக்குறார். சரிங்களா? பாதையை கண்டுபிடிக்கிற வரைக்கும் தான் நமக்கு கஷ்டம். அந்த கண்டுபிடிச்சி நம்ம ட்ராவல் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே அந்த பயணம் நமக்கு நல்லதாக இருக்கும். இதுக்கு முன்னாடி அதாவது பழக்கம் இல்லாத பாதையில் பயணம் பண்ணின மாதிரி கொஞ்சம் கரடமுரடாக தான் இருந்தது. இப்போ பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி உங்களோட பயணம் பிரகாசமாக இருக்க போகுது. கண்டிப்பாக இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? அப்போ இது போக உங்கள் ராசிக்கு அதிபதி நான் முன்னே சொன்ன மாதிரி சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால அது உங்களுக்கு ஒரு பலம். சனி அதாவதுன்றது 3ஆம் இடமா பார்க்கறது அது உங்களுக்கு ஒரு பலம். செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து 8ஆம் இடமா பார்க்கறது அது ஒரு வகையில் உங்களுக்கு பலம். அப்போ இது போக உங்களுக்கு வந்து பார்த்தா சுகஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு வந்து கரெக்டாக சூரியன் வந்து புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா? அப்போ ஒன்று முன்னே சொன்ன ஒரு மாதத்தினுடைய வரவு செலவை நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியன் உங்களுக்கு 18ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் 5வது பாவகம் மட்டும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா 18 தேதிக்குள்ளார குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு நிச்சயம் வாரிசு கொடுத்தே தீருவார்.
18ஆம் தேதிக்கு மேலே ஏன் கொடுக்க மாட்டாரா அப்படின்னு பார்த்தா அந்த சூரிய பகவான் துலா ராசியில் போய் நீச்சம் அடைகிறார். அப்போ நம்ம கொடுத்தாலும் தடைப்படுத்தி விடுவார். அப்போ உங்களுக்கு 18 தேதி வரைக்கும் உங்களுக்கு புத்திர செல்வங்கள் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து புத்திரஸ்தானத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய உங்களுக்கு புதன் பகவான் 3ஆம் தேதியே அவர் வந்து கட்டன்றது 6ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ நம்ம சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இன்றைக்கி வந்து பார்த்துட்டு எப்படின்னா இன்றைக்கி நம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த தொழில் மாற்றம், தொழிலில் முன்னேற்றம் கொடுத்து ஒரு வகையில் செட்டில் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்படின்னா, அதாவது வீடு உள்ள காசு இருந்த காலம் போய் வீட்டில் 4 காசு எங்கே இருக்குமோ அப்படின்னு தொலாவர் காலத்தில் இருந்திருந்தாலும், ஆனால் இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு 5-6 வகையில் உங்களுக்கு வந்து இந்த மாதம் உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்குது. அதில் நான் சொன்ன விஷயம், சனி 3ஆம் பார்வை, செவ்வாய் 8வது பார்வை, குரு தைரியஸ்தானத்துக்கு 3வது பார்வைக்கு போகிறாரு. அது போக உங்களுக்கு வந்து புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி இப்போ கட்டன்றது வந்து அவர் அடுத்தது உங்களுக்கு கட்டன்றது எங்கே போகிறாருன்னா துலா ராசிக்கு போகிறாரு. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டம்லாம் பார்த்தா நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். அதனால் எண்ணங்கள் நமக்கு அந்த எதிர்பார்ப்பு மட்டும் நம்ம ஜாதகத்துக்கு தகுந்தது போல் இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? குழப்பங்கள் எப்பவுமே இருக்குதா செய்யும். குழப்பங்கள் இல்லாத மனிதனே கிடையாது இல்லைங்களா? கோடிக்கணக்கில் சம்பாதிச்சாலும் அவங்களுக்குன்னு ஒரு குழப்பம் இருக்குதா செய்யும். லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களுக்கு பார்த்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்குதா செய்யும். சம்பாதிக்கிறவங்களுக்கு எல்லாருமே கடன் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாதுங்க இல்லைங்களா? இன்றைக்கி எல்லாம் ஒரு மாதத்துக்கு 4 லட்சம் 5 லட்சம் சம்பாதிக்கிறவங்க கூட அவங்களுக்கு தகுந்த கடன் கண்டிப்பாக இருக்கும். அதுபோல் கடன் பிரச்சனையோ குடும்ப பிரச்சனையோ குழப்பங்களோ எது இருந்தாலும் சரி, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. ஏதோ ரூபத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல செல்வங்கள் கண்டிப்பாக கொடுக்குறாரு. இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களோட வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் தடவை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய இது போல் காணொலிகள் தொடர்ச்சியாக நீங்கள் ரெகுலராக பார்த்து பலனடைகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.